வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Monday எல்லாம் டென்ஷனாக ஓடிட்டு இருப்பீங்க. நம்மளுக்கு ஓடுறது ஒன்றும் கிடையாது. நம்மளுக்கு வீட்டில் இருக்க வேலையே சரியாக இருக்கும். இன்றைக்கி காலைல கொஞ்சம் டயர்ட் ஆகிடுச்சு. எந்திரிச்ச உடனே ஒரு பெரிய வேலை தம்பி வச்சுட்டான், கொஞ்சம் டயர்ட் ஆகிடுச்சு. அதை நான் அவனே சொல்லுவான், நான் பாருங்கள். காலைல எந்திரிச்ச காலைல 6 மணிக்கெல்லாம் ஃபோன் பண்ணான். 5:45 6 மணிக்கெல்லாம். அவ்வளோ சீக்கிரம் பண்ண மாட்டான் அவன். அவன் பண்ணுறப்போ மணி 7:30 ஆகிடும். எந்திரிச்சு உட்காரது 8 ஆகிடும். அவன் குளிப்பாட்டி முடிக்கிறது 9, 10 ஆகிடும். அது மாதிரி தான் பொறுமையாக பண்ணுவான். திடீர்னு ஃபோன் பண்ணாச்சு, பயந்துட்டேன். அச்சு நிமிஷம் கீழே போய் பார்த்தேன், நொந்துட்டேன். அதுதான் சார் நான் எங்கேயும் ஊருக்கு போகிறதில்ல. அது என்ன நான் வாயில சொல்லுவான் பாருங்கள். பெஜாராயிடுச்சு எனக்கு. கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவர் வேலையை வச்சுட்டான். அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் வீட்டில் கொஞ்சம் ஒர்க் இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு ரிலாக்ஸ் ஆனேன். நேற்று வந்து பௌர்ணமி, இன்றைக்கி மார்கழி 1. பயங்கர குளிராக இருக்குது. இப்போது வெயில் அடிக்கிறது, காற்று அடித்தா சும்மா ஜிலு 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 ஜிலுன்னு வருது. அந்த மார்கழி மாதம் வந்தால நல்ல குளிர் வந்துடும், காற்று நல்லா ஜிலு ஜிலுன்னு அடிக்கும். மார்கழி மாதம் இன்னொன்று என்னென்னா எந்த ப்ரோக்ராமும் கிடையாது. மார்கழி மாதம் எந்த ஒரு மேரேஜோ, ஒரு ஏஜ் அட்டன் ஃபங்க்ஷனோ, கிரகப்பிரவேசமோ எதுவுமே வைக்க மாட்டாங்க இல்லையா? அதுக்கோசம் எந்த ப்ரோக்ராமும் நம்மளுக்கு கிடையாது. இதோட ப்ரோக்ராம் வந்து ஜனவரி 2ஆம் தேதியும் ஜனவரி 5ஆம் தேதியும் இருக்குது. டிஆர் சார் மாதிரி ஒரு சின்ன கெட்டப்பு. என்னடா மொட்டைச்சின்னு இருக்க டிஆர் சார் மாதிரி பண்ண. நம்மளுக்கு தாடி கடை கடன்னு வளர்ந்துடும், தாடி ஃபாஸ்ட்டாக வளர்ந்துடும். முடி வளர தான் கொஞ்சம் லேட் ஆகும். அதுக்கு விக் இருக்குது, விக்கு போட்டுருப்பேன். இங்கே தான் வச்சுருப்பேன் விக்கு, இங்கே காணோம். இங்கே விக்கு போட்டு போட்டு காமிங்களேன். இதுதான் விக்கு டப்பா உள்ளே இருந்துச்சு, பேரன் கலடா பண்ணி வச்சுட்டாங்க. ஏற்கனவே போட்டு காமிச்சிருக்கேன்ல. கொஞ்சம் வாரணும், அது ஒரு தாடி கொஞ்சம் வளர்ந்துடும். அவ்வளோதாங்க. இன்னும் கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணிவிட்டு வாரிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். நல்லா ஸ்ப்ரே தண்ணி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு வாரிடுவேன். இன்னும் கொஞ்சம் தாடி வளர்ந்துச்சுன்னு வச்சுங்களேன், கலரிங் பண்ணிவிட்டு. நகை வர அடிபட்டு இந்த கேட்டு நடுவில் வந்து கை மாட்டிச்சு.
மூடுறப்ப இந்த கேட் இருக்கு இல்லைங்களா, இந்த கை நடுவில் மாட்டிச்சு. மாட்டி அப்படியே நகை துண்டாக போயிடுச்சு. பழைய நகை போட்டு புது நகை வளருது பாருங்க. அந்த சின்னதாக இருக்க நகத்தை எடுக்க முடியல, வலி தாங்கலை. ஓகேங்களா? கொஞ்சம் தாடி வளர்ந்துச்சுன்னா அவ்வளோதாங்க. யாருன்னா இது மாதிரி விக்கு போட்டு காமிச்சிருக்காங்க உங்களுக்கு இந்த சேனல்னாச்சும்? பர்ஃபெக்டா? அவ்வளோதாங்க. கொஞ்சம் தாடி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். டிஆரே தான் தெரியுதுங்களா? கொஞ்சம் தாடி வளரணும், அவ்வளோதான். விக்கு போட்டாலும் தெரியாது. இது கொஞ்சம் விக்கு ஆல்டர் பண்ணியிருக்காங்க. இந்த கொஞ்சம் முடி தூக்கி வாரிட்டு தன்னா சரியாயிடும். இந்த ப்ரோக்ராமுக்கு இதான் போட்டிருக்கேன். கேட்டுப்பீங்க மொட்டை சின்ன எப்படா பண்ண போகிறேன்ட்டு. கொஞ்சம் தாடி, இன்னும் கொஞ்சம் தாடி வளர்ந்துட்டு நம்ம கலரிங் பண்ணிட்டுன்னு வச்சுங்களேன், அப்படியே டிஆர் சார் மாதிரி ஆகிடும். தூரத்தை பார்த்தா நல்லா இருப்பேன். ரைட், ஓகே. டிஆருக்கு தாடி மிஷின்லாம் அப்படியே இருப்பார். ஓகே, கீழே போகலாம் வாங்க. நான் பேசினா தொண தொண பேசுறது உங்களுக்கு போர் அடிச்சோம். அவன் என்ன பண்ணான்ட்டு காலையில் அவனுக்கே தெரியும், சொல்லுவான் பாருங்க. அதுதான் நான் எங்கேயும் போகிறது இல்லைங்க. எங்கேயும் ஒரு 4-5 நாள் ஷூட்டிங் நம்மளை எங்கெல்லாம் கூப்பிட்டா சென்னை விட்டு எங்கேயும் போகிறதில்ல. எங்கே போய் பார்த்துப்பாங்க. ஒரு வாட்டி சேலத்தில் போயிட்டு வரப்போ யூரின் டியூப் கைண்டி ரொம்ப பிரச்சனை ஆயிடுச்சு தம்பிக்கு. அதை நான் வந்துட்டேன். ஆனால் சேலத்துலேருந்து வந்துட்டு நான் மலேசியா போயிருந்தேன் 4 நாள். அப்போ இது மாதிரி ஆயிருந்தா என்ன ஆயிருக்கும்? பயந்து பயந்து சாமியை கும்பிட்டு தான் போனேன், பாம்பன் சுவாமிகளை. அதே மாதிரி இன்னைக்கு காலைல ஆன மாதிரி நான் என்ன ஊருக்கு போகிறப்பா இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். எனக்கு மனசே கஷ்டமாயிடுச்சு. எங்கள் ஒய்ஃப் என்னங்க சப்போர்ட்டாக இருப்பாங்க, சாப்பாடு தருவாங்க, குளிப்பாட்டுவாங்க. நான் இல்லாதப்போ தம்பிக்கு ப்ரஷ்ஷை தருவாங்க, பாய் தலைக்காணி எல்லாம் போடுவாங்க, எடுப்பாங்க, எல்லாம் செய்வாங்க. ஆனால் லுங்கிலேயோ இல்லாட்டி தரையிலையோ ஆகி போயிட்டான்னா ரொம்ப கஷ்டம். உண்மையாக ரொம்ப கஷ்டமான வேலைங்க அது. நர்சஸ்ஸு, அந்த டாக்டர் கூட இருக்க நர்ஸஸ் சரி, அந்த பெட் க்ளீன் பண்ணோன்னா தெய்வத்துக்கு சமானம் அவங்கெல்லாம். அவங்களாம் பெரிய ராயல் சல்யூட் பண்ணணும். சரி, கீழே போகலாம் வாங்க. இது ஓகேவா? இன்னும் கொஞ்சம் தாடி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. ஓகே.
வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு, அப்பா அம்மா நாளைக்கு.
காலைல என்ன ஆச்சு?
காலைல பேஜி.
எங்கே போனேன்?
எங்கே?
பெரிய வேலை தானே அது. அதாவது ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம்.
காலைல பேஜி எனக்கு.
யார் சுத்தம் பண்ணது?
பாபு.
அதாவது லேடிஸால இந்த வேலை பண்ண முடியாது. ரொம்ப
சென்னை.
Kenny tube.
Tube வச்சு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி மாப் போட்டு எடுத்து பெரிய வேலை ஆயிடுச்சு. அதாவது சாப்பாடு ஊட்டுறது, சாப்பாடு கொடுக்குறது ஈஸிங்க. ஆனால் இந்த வேலை பெரிய வேலை. அதுக்கு தான் நான் எங்கேயுமே ஊருக்கு போக போகிறதில்ல, எங்கேயும் போகிறதில்ல, வீட்டிலேயே தான் இருக்கிறது. வேலைக்கு போகலையா, தடி மாடு, குண்டா, சோத்து மாடு, நிறைய பேர் சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் இதுதான். எப்போ இவன் இந்த மாதிரி ஆவான்னு தெரியாது. இந்த மாதிரி ஆகிட்டான்னா சப்போஸ் நான் ஊருக்கு என்ன போயிட்டேன், இவன் கக்கூஸ் போய் பத்துன்னு அப்படியே பத்துட்டு 10 மணி நேரம். இங்கே கேர்டேக்கர்லாம் வரமாட்டாங்க. கேர்டேக்கர் வந்தாங்கன்னா அது வந்து இது ஒரு பேக்கேஜ், ஒரு மாதம், 15 நாள், 10 நாள் அந்த மாதிரி தான் வருவாங்க. கெஞ்சினா கூட வரமாட்டாங்க. அதான் மனசு கஷ்டமாக இருக்குது, என்ன பண்ணணும்னு தெரில. சரி, வாழ்க்கையில் கடந்து போகணும்னு சொல்கிறோம், ஆனால் எங்கே கடந்து போகுது? மறந்தும் போகாது, கடந்தும் போகாது. சந்தோஷம் இப்படி நடுவில் போகும், கஷ்டங்கள் போகவே போகாது. எனக்கு இல்லை, உங்களுக்கு தான் பொருந்தும். என்ன சொல்கிறதுன்னு தெரியல. சரி பேசு சூரி, மோட்டர்லாம் போட்டு தண்ணி போய் சொல்லு. நல்லா இருக்கியா கேளு.
அப்பா அம்மா, அப்பா அம்மா நாள் வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு நீக்க நாளைக்கு நீக்க நாளைக்கு நான் இட்டி இட்டி சாப்பாட்டு ஆச்சம், சாப்பாட்டு ஆச்சம், அப்பளம், வடை, பாயசம், கொத்தமல்லி, கொத்தமல்லி, அவக்காய், அன்னாச்சி பழம், சிகப்புக்காய், பால் பழம், பால் பழம், கோக்காய், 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 மூக்குக்காய், மூக்குக்காய், மூலிகை, அவக்காய், மூலிகை, வாழைப்பழம், மாப்பழம், அன்னாச்சி பழம், சிகப்புக்காய்.
இப்போ வயிறு பரவாயில்லையே? லூஸ் மோஷன் வருதா? அந்த என்ட்ரோகோனல்ஸ் ஒரு மாத்திரை இருக்குது, அது மாத்திரை கொடுத்துருவேன். சப்போஸ் லூஸ் மோஷன் லுங்கியை தூக்கிட்டான், போகிறதுக்குள்ளே போயிட்டான். அந்த மாதிரி ஏதோ இவன் பையனாக இருக்கானே, அதனால் நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன். பொண்ணாக தான் நான் என்ன பண்ணுவேன்?
மாப்பிள்ளை பொண்ணு கொடு.
ஆ, மாப்பிள்ளைக்கு பொண்ணு கொடு. இவன் தெரிஞ்சு அவ்வளோதாங்க. Okay, bye.
நானும் பொண்ணு மாப்பிள்ளை கொடு.
டேட் சொல்லு, இன்னைக்கு என்ன டேட்டு? சோகமெதும் சுமையே இல்லை, சுகங்கள் கூட சுமையே இல்லை.
16.
ஆதரவை தந்தால் கூட அறிந்து
12 1 2 14 தெகுல் தெகுல் தெகுல்.
வந்ததுண்டு ரெண்டும் உண்டு, வரவும் உண்டு, செலவும் உண்டு, உன் கணக்கில்
తెగులు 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 తెగులు.
படைத்தவனின் துணை இருக்க, தடுத்தவனின் துணை இருக்கு, இதயத்திலே துணிவிருக்கு, இங்கே உனக்கு இருக்கு.
கல கல.
உன்னை நல்ல
பாத்ரூம் கொள்ளு.
உத்தமனை போல. அதாவது மனசு கஷ்டமா இருக்கிற பாட்டு பாடி ஆத்திப்பேன். பாய். நீ ஆஃப் பண்ணு ராஜா. சோகங்கள் எனக்கும் நெஞ்சோடு.